திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த Vadathirumullaivaayil திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தின் பலன் சபதம், விரதம், மறந்தவர்களுக்கு நினைவாற்றல், சாபமாய் பற்றிய நோய்கள் இவைகள் அகலும் என்றும், உடல் தளர்ச்சி, வயது மூப்பு, மனக்கவலை இருப்பவர்கள் இந்த திருப்பதிகத்தினை ஓதினாலும் ஓதுவதை செவிமடுத்து கேட்டாலும் நீங்கும் என்பது அருளாளர்களின் அருள்வாக்கு. அந்த நிலையிலே வடதிருமுல்லை வாயிலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த திருப்பதிகம் அருள் தரும் கொடியிடை நாயகி உடனமர் மாசிலாமணீசர் திருவடிகள் போற்றி. திருவும்மை பொருளோ செல்வமோ எனக்கும் சீருடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஓடியும் உரைப்பனாய் திருவே. முருகமர் சோலை சோட் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. ஏ ஓடிய இளையம் சதிபிழையாமை கொடியிடையுமை அவள் காண ஆடிய அழகாருமறை பொருளே அங்கன எங்குற்றாய் என்று தேடிய வானோ சேதிரு முல்லை வாயிலை திருப்புகழ் விருப்பார். பாடிய அடியேன் படுதுயர்களைய பாசுபதா பரஞ்சுடரே. விண்பணிந்தேத்தும் வேதிய மாத வெறுவிடை வேழம் ஒன்றுரித்தாய் செண்பகச் சோலை சூழ் திருமுல்லை வாயிலா தேவரும் அரசே. தன்பொழில் ஒற்றி மாநகருடைய சங்கிலி காயன் கண் கொண்ட பண்பனின் அடியேன் படுதுயர்களைய பாசுபதா பரஞ்சுடரே. பொன்னலங்கழனி புதுவிரை மருவி பொறிவரி வண்டிசை பாட அன்னலங்கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்துளவிட அல்லல் சென்னலங்கழனி சூழ் திருமுல்லை வாயிலை திருப்புகழ் விருப்பார். பன்னலும் தமிழால் பாடுவிற்கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. சந்தன வேரும் காரையில் குரடும் தன்மையில் பீலியும் கரியில் தந்தமும் தரள குவைகளும் பவள கொடிகளும் சுமந்து கொண்டுந்தி வந்திழி பரவி வடகரை முல்லை வாயிலை மாசிலமணியே பந்தனை கெடுத்தில் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மற்ற நான் பெற்றத பெருவல்லார் வள்ளலை கள்ளமை பேசி குற்றமை செய்யும் குணம் என கொள்ளும் கொள்கையால் மிக பல செய்தேன். செற்றுமிதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலை அடியேன் பற்றிலன் உற்ற படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மணிகழு செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயில் சாயல் அணைகழு கொங்கை அங்கையர் கண்ணார் அருநடம் ஆடலராத தினைபொழில் தழுவு திருமுல்லை வாயில் செல்வனியும் எல்லியும் பகலும் பணியது செய்வேன் படுதுயர்களைய பாசுபதா பரஞ்சுடரே. நம்பனை அன்று வெண்ணை நல்லோரில் நாயினும் தன்னை ஆட்கொண்ட சம்பு வெகும்பர தொழுதேத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்ட செம்பொன்மல் மாளிகை சூழ் திருமுல்லை வாயில் தேடியம் திரிதர்வன் உண்ட பைம்பொனி அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மட்டுல மலர் கொண்டடியினை வணங்கும் மானிதன் மேல் மதியாதே கட்டுவன் வந்த காலனை மாள காலினால் ஆறுயிர் செகுத்த சிட்டனை செல்வ திருமுல்லை வாயில் செல்வனை செழுமறை பகந்த பட்டனை அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சொல்லரும் புகழான் தொண்டைமன் களிற்றை சூழ்கொடி முல்லைய கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனை என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனின் அறிவிட ஏறி பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. விரைதரும் மலர் மேல் அயனொடு மாலோம் வெறுவிட நீண்டயம் மகானை திரைதரே புனல் சூழ் திருமுல்லை வாயில் செல்வனை நாவலார் ஊரல் உரைதரு மாலை ஓர் அஞ்சினோடு அஞ்சும் உள்கொழுந்தேத்த வல்லார்கள் நரைதிரை மோப்போம் நடலையும் இன்றி நண்ணுவர் விண்ணவர்க்கு அரசே. ஏ. திருச்சிற்றம்பலம்.